ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது தஞ்சாவூரிலிருந்து ஆசீர்வதிச்சு உனக்கான குங்குமத்தை இந்த வராகி அம்மா உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். இந்த மங்களகரமான குங்குமத்தை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எப்போதும் மகிழ்ச்சி நிலைச்சு இருக்கும்படியும் நான் உன்னை ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கேன் என் செல்லமே. யார் எதை சொல்லி உன் மனசை காயப்படுத்தினாலும் நீ எப்போதும் பொறுமையாக அதை அமைதியாக கடந்து செல்ல தயாராகு. உன்னுடைய பொறுமையும் அமைதியும் கண்டிப்பா உன்னை உயர்த்த தான் போகுது. உன்னுடைய அமைதிதான் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. இனிமேலும் நீ அமைதியாக இருந்து காரியங்களை திறம்பட கையால கத்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ எதை இழந்தாலும் மனசு உடஞ்சு போக வேண்டாம். ஏன்னா நான் அதை விட நல்லதை உனக்காக உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன். இப்போது கூட இந்த குங்குமத்தை தொட சொன்னதின் காரணமே உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக தான். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தினா யாரும் எதுவும் உன்னை பாதிக்க முடியாது என் செல்லமே. நீ ஒரே ஒரு நிமிஷம் எதையாவது நினைச்சு கவலைப்பட்டினா அந்த நிமிஷத்திலிருந்து உன் மகிழ்ச்சி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். அதனால எப்போதுமே உன் மனசுல கவலைக்கும் பயத்துக்கும் இடம் கொடுக்காம எப்போதுமே மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ கத்துக்கோ. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வை மாற்றும் சக்தியாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். நீ என்னை நம்பி உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ உயரத்துக்கு போவாய் என் செல்லமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்றதை சொல்றதுக்காகவே இந்த மங்களகரமான என்னுடைய குங்குமத்தை தொட சொன்னேன். நீ எப்போதும் தயாராக இரு. நான் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் வெகு சீக்கிரமாக சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன் என் தங்கமே. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வாழ்க்கையும் மிக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் இப்படியே இருக்கோமே, நம்ம மட்டும் கடைசி வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போமோன்னு நினைச்சு கலங்காதே. நீயே சற்றும் எதிர்பாராத உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி மாற்றி அமைப்பேன். இப்போது நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியோ இல்லையோ, ஆனா கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியாக மனநிறைவோட நிம்மதியோட வாழும்படி உனக்கான வாய்ப்புகளை நான் கொடுப்பேன் என் செல்லமே. நீ நல்லா வெற்றிகரமாக வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தந்துடுறேன். உனக்கான நல்ல விஷயங்கள் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. அது வரையிலும் பொறுமையோட நம்பிக்கையோட நீ இருந்தாலே வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சியை உன்னால உணர முடியும். உன் கூட இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சாதாரணமா நடந்து போறவங்க உன்னை மிதிச்சிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா மிதிப்பவர்கள் காலில் குத்தும் ஒற்றை கூர்மையான முள்ளாக நீ நின்னுடு. நீ முள்ளாக நின்னினா உன்னை ஏறி மிதிக்க நினைப்பவனும் அடக்கி ஒடுக்க நினைப்பவனும் தயங்குவான் அல்லவா?
முள்ளா இருந்து குத்தி காலை கிழிக்கணும்னா அதுக்காக சண்டை போடணும், வாக்குவாதம் செய்யணும்னு அர்த்தம் இல்லை. அமைதியாக நீ இருந்து உன் வாழ்க்கையை ஜெயிச்சாலே கண்டிப்பாக அவர்கள் முன்னால் நீ வெற்றி பெற்று வாழ்ந்து காட்ட முடியும். அதுவும் உனக்கு தேவையா, உனக்கு துணையா எல்லாத்தையும் செஞ்சு தர்றதுக்கு இந்த வராகி அம்மா இருக்கும்போது உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேளு. கண்டிப்பா உன் கண்ணீரை தொடச்சி விட்டு உன்னுடைய நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்லமே. நீ கலங்கும்படியும் கவலை கொள்ளும்படியும் இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். உனக்கு தேவையானதையெல்லாம் என்னிடம் கேட்பதற்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. காலமே உனக்கானதை தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு தேவையானதை நான் உன் கைகளில் தருவதற்கு தயாராகி விட்டேன் என் செல்லமே. நீ படுற கஷ்டத்தையும் துன்பத்தையும் என்னால் பார்க்க முடியல. அதனால தான் நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க ஓடி வந்துள்ளேன். நேற்று வரைக்கும் நடந்ததை விட்டுடு, அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசி. இன்னும் உன் வாழ்க்கையில உனக்கு நிறைய கடமைகள் இருக்கிறதல்லவா? அதை எப்படி செய்யணுன்றதை பற்றி நீ யோசிச்சினா இந்த வராகி அம்மா அதை வெற்றிகரமாக முடிச்சு காட்டுவதற்கான வழிகளை உனக்கு உணர்த்துவேன். தேவையில்லாம நீ கவலைப்பட்டினா அது உன் நேரத்தையும் அமைதியையும் தான் பறிக்கும். எதுக்கும் இடம் கொடுக்காத, எப்போதும் என்னை நம்பு. இந்த வராகி அம்மா ஒளி வடிவமாக இருந்து உன் எண்ணங்களை தூய்மையாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு முடிக்கிறேன். சில நேரங்கள்ல நீ என்னதான் உன்னுடைய கடமையை சரியாக செஞ்சாலும் வாழ்க்கையில தோத்தது போலவே ஒரு எண்ணம் உனக்கு இருக்கிறதா? இன்னும் பெருசா எதையுமே செய்யாதது போலவும் ஜெயிக்காதது போலவும் வாழ்க்கையில ஒரே மாதிரியே நீ யோசிக்காதே. இது எல்லாமே தற்காலிகமானதுதான். இன்னும் உன் வாழ்க்கையில நிரந்தரமான நிச்சயமான மாபெரும் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். கோபம் உன்னுடைய உள்ளத்தில் தீயாக எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அது உன் உடம்புக்கும் மனசுக்கும் நோய்களை உண்டாக்கிடும். முதல்ல மனசை அமைதிப்படுத்து. உன்னுடைய சின்ன சிரிப்பு கூட உன் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்கும். அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செய்து தர இந்த வராகி அம்மா இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதுமே உன் முகத்துல சிரிப்பு இருக்கட்டும், உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கட்டும் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒளியையும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். வாழ்க்கையில நீ எதுக்கெடுத்தாலும் புலம்பிக்கிட்டே இருந்தீனா விதி இன்னும் உன் வாழ்க்கையை சோர்வாக மட்டுமே மாற்றும். அதனால அமைதியை எடுத்துக்கொண்டு நிதானமாக நடந்து போக கத்துக்கோ. விதியும் உன்னை பார்த்து விலகி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கொடுத்து விடும் என் செல்லமே.
என் வாழ்க்கையில அது சரியில்லை இது சரியில்லைன்னு புலம்புவது பலவீனத்தின் அடையாளம். முதல்ல நீ அமைதியை கடைபிடித்தாலே உன் வாழ்க்கைக்கு தேவையான வலிமையும் வெற்றியையும் இந்த வராகி அம்மா நான் கொடுத்துருவேன். எப்படிப்பட்ட சிரமத்தையும் நீ பொறுமையோடு தாங்கினா அந்த சிரமமே உன்னை ஒரு நாள் உயர்த்தி நிறுத்தும். இனிமே நீ எதுக்கும் கலங்க வேண்டாம். உன் உள்ளத்தில் அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை நான் உண்டாக்குறேன். உன் வாழ்வில் உறவுகளின் எதிர்பார்ப்புகள் பலமுறை உன்னை ஏமாத்திருக்கு. நீ அவங்க அது செய்வாங்க இதை செய்வாங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க நினைச்சதையெல்லாம் பொய்யாக்கி பல பேர் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் அல்லவா? இப்போதாவது மனிதர்கள் எல்லா நேரமும் எப்படி எப்படி வேணாலும் மாறக்கூடியவங்கன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. மற்றவர்கள் உன்னை புறக்கணித்தாலும் இந்த வராகி அம்மா உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். என் மேல நம்பிக்கை வச்சு உன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் குறைத்து கொண்டு உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியாக செய்து வா. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து சந்தோஷம் நிறைந்த சூழ்நிலை உண்டாகும். உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன்னை வெறுப்பவர்களை பற்றி நீ சிந்திக்க வேண்டாம். அடுத்தவங்க வந்து உன் வாழ்க்கை பாதையை மறைக்க முடியாது. நீ எப்போதும் உன்னை நேசித்து உன் நலனை விரும்புபவர்களை கைவிடாம இறுக்கமா புடிச்சு வச்சுக்கோ. கடந்த காலத்தில் இருந்த மோசமான நினைவுகளையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டினா அது இன்னும் உன் மகிழ்ச்சியை கெடுத்து விடும் அல்லவா? அதனால தேவையற்றதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல நினைவுகளை மட்டும் உன் மனசுல வச்சுக்கிட்டு நல்ல செயல்களை செய்ய ஆரம்பி. அந்த நல்ல நினைவுகள் உன்னை வலிமையாக்கி உன் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றும். நான் உன் கூட இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்லமே. நீ அறியாமல் தவறு செய்தாலும் தெரிந்தே தவறு செய்தாலும் அதை உனக்கு எடுத்து சொல்லி திருத்தத்தான் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். ஆனா உன் கூட இருக்கிறவங்க எதுக்கெடுத்தாலும் உன்னை குற்றம் சொல்லி குறை சொல்லி உன்னுடைய நேர்மையையும் உண்மையையும் பிடிக்காம உனக்கு எதிராக எதிரியாக இருப்பார்கள். ஆனா அதை பார்த்து நீ கவலைப்படவோ பயப்படவோ வேண்டாம். அனைத்தையும் மன்னித்து உனக்கான நல்லதை செய்ய இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. என் அருளால உன் வாழ்க்கையில நிலைமை மாறும். இப்போது உனக்கு கிடைச்ச நிராகரிப்புகளும் நீ பெற்ற அவமானங்களும் தோல்விகளும் என அனைத்தையும் தாண்டி நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முயற்சி செய். எல்லாமே நல்லபடியா நடக்கும்.